தமிழ் இலக்கிய படைப்புகளை படைப்பாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பிறந்த நாளையொட்டி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தமிழ் வளர்ச்சித் துறையில் புதிய விருதான இலக்கிய மாமணி விருது அறிவிக்கப்பட்டு மரபு தமிழ், ஆய்வு தமிழ் மற்றும் படைப்பு தமிழ் என மூன்று வகைப்பாட்டில் வழங்கப்பட்டு வருகிறது. விருதாளர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ரூபாய் ஐந்து லட்சத்திற்கான காசோலை, ஒரு சவரன் தங்கப்பதக்கம், தகுதிரை வழங்கி பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான இலக்கிய மாமணி விருதுகளை தமிழறிஞர்களுக்கு வழங்கி சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என பணிவுடன் வரவேற்கிறேன். மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பிக்கும் மதிப்பிற்கும் மதிய மரியாதைக்கும் மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களையும், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உயர் திரு தலைமைச் செயலாளர் அவர்களையும், தமிழ் வளர்ச்சி இயக்குநர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். தற்பொழுது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இலக்கிய மாமணி விருதுகள் பெறும் தமிழறிஞர்களுக்கு விருதுகள் வழங்கி சிறப்பிப்பார்கள்.
மரபு தமிழ் முனைவர் தே ஞானசுந்தரம். ஆய்வு தமிழ் முனைவர் இரா காமராசு. படைப்பு தமிழ் திரு சோமசுந்தரம் என்கிற கலாப்ரியா.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் வழியில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் வழியில் தமிழ் மொழிக்கு தன்னிகரில்லா தொண்டாற்றிய தமிழறிஞர்களை இனங்கண்டு விருதுகளை வழங்கி பெருமை சேர்த்து வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், எங்களை எழுச்சியுடன் மகிழ்ச்சியுடனும் வழிநடத்தும் மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், உயர்திரு தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அரசு செயலாளர் அவர்களுக்கும், விருதுகளை பெற்றுள்ள இலக்கிய மாமணி அறிஞர் பெருமக்களுக்கும் தமிழ் வளர்ச்சித்துறை தன் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. வணக்கம். குழுப்படம் குழுப்படம்.
ஆவடியில் அரசு உயர்நிலைப் பள்ளியில் புதிய கட்டிடம், கோயம்பேடு மொத்த விற்பனை அங்காடி வளாகத்தில் குளிர்சாதன சேமிப்பு கிடங்குகள், புழல் மற்றும் சேத்துப்பட்டு கால் கால்பந்து விளையாட்டு மைதானம் என மொத்தம் நான்கு முடிவுற்ற பணிகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் திறந்து வைக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நல்வழிகாட்டுதலின்படி வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித் துறையின் கீழ் சென்னை பெருநகர் வளர்ச்சிக் குழுமம் சார்பில் இருபது புள்ளி எட்டு ஒன்பது கோடி ரூபாய் செலவில் நான்கு முடிவுற்ற பணிகளை இன்று மக்கள் பயன்பாட்டிற்காக அர்ப்பணிக்கப்படுகிறது. ஆவடி, அன்னனூர், கோணாம்பேடு அரசு உயர்நிலைப் பள்ளியில் பத்து புள்ளி எட்டு ஆறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய பள்ளி கட்டிடத்தில் இருபது வகுப்பறைகள், பல்நோக்கு கூடம், அறிவியல் மற்றும் கணினி ஆய்வகங்கள், நூலகம், ஆசிரியர் அறைகள், அலுவலகம் மற்றும் நவீன கழிப்பறை வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. கோயம்பேடு மொத்த விற்பனை அங்காடி வளாகத்தில் நான்கு புள்ளி நான்கு ஏழு கோடி ரூபாய் செலவில் நான்காயிரத்தி நூறு சதுர அடியில் பழங்கள், காய்கறிகள் மற்றும் தானியங்களுக்கான ஆறு குளிர்சாதன சேமிப்பு கிடங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. புழல் மேட்டுப்பாளையம் சீனிவாசன் தெருவில் நான்கு புள்ளி இரண்டு ஏழு கோடி ரூபாய் செலவில் கால்பந்து மைதானம், பார்வையாளர்கள் இருக்கை பகுதி, வீரர்களுக்கான அறை, உடற்பயிற்சி கூடம் மற்றும் நவீன கழிப்பறை வசதிகளுடன் மேம்படுத்தப்பட்டுள்ளது. சேத்துப்பட்டு அப்பாசாமி தெருவில் ஒன்று புள்ளி இரண்டு ஒன்பது ரூபாய் கோடி செலவில் சிறிய கால்பந்து மைதானம், பார்வையாளர்கள் இருக்கை பகுதி, வீரர்களுக்கான அறை ஆகிய வசதிகளுடன் மேம்படுத்தப்பட்டுள்ளது. சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் இருபது புள்ளி எட்டு ஒன்பது கோடி ரூபாய் செலவில் நான்கு முடிவுற்ற பணிகளை இன்று மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து அர்ப்பணித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தமது திருக்கரங்களால் இன்றைக்கு சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் ஏற்படுத்தப்பட்ட பல்வேறு திட்டங்களை ரூபாய் சற்றேறக்குறைய இருபத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் கட்டமைக்கப்பட்ட திட்டங்களை மக்களுக்கு அர்ப்பணித்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் மற்றும் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமத்தினுடைய பெருந்தலைவருமான சார் அவர்களையும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளர், மரியாதைக்குரிய ஏசிஎஸ் மேம் அவர்கள் அனைவருக்கும், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உயர்கல்வியில் தமிழ்நாட்டை மேலும் மேலும் மெருகேற்றி சிறப்பிக்கும் விதமாக வலிமையான கட்டமைப்பினை உருவாக்கி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை இவ்விழாவிற்கு வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். மேலும் இவ்விழாவிற்கு வருகை தந்து விழாவிற்கு சிறப்பு சேர்த்துள்ள மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களையும் மதிப்புமிகு தலைமைச் செயலர் அவர்களையும் துறை தலைவர்களையும் டாடா டெக்னாலஜி நிறுவனத்தில் கலந்து கொண்டுள்ள அலுவலக பெருமக்களையும் அன்புடன் வரவேற்கின்றேன். முதல் நிகழ்வாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் முன்னிலையிலே அரசு பாலிடெக்னிக் கல்லூரிகளை திறன்மிகு மையங்களாக மாற்றுவதற்காக டாடா டெக்னாலஜி லிமிடெட் நிறுவனத்துடன் கையெழுத்திடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை பரிமாற்றிக்கொள்ள அனுமதி வழங்குமாறு மாண்பு முதலமைச்சர் அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டாவது நிகழ்வாக உயர்கல்வித்துறை சார்பில் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள அரசு கலை அறிவியல் கல்லூரிகளுக்கு ரூபாய் ஐம்பத்து ஒன்பது கோடியே தொண்ணூற்றி மூணு லட்சம் செலவு கட்டப்பட்டுள்ள புதிய கட்டடங்களை திறந்து வைக்குமாறு மாண்பு முதலமைச்சர் அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
உயர்கல்வி வளர்ச்சியில் இந்திய நாட்டிற்கே முன்னோடியாக திகழ்கின்ற நமது தமிழ்நாட்டை மேலும் மெருகேற்றி சிறப்பிக்கும் விதமாக உயர்கல்வியினை ஏழை எளிய மாணாக்கர்களுக்கு வழங்கி அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி உயர்கல்வியின் தரத்தை உலகளாவிய அளவில் உயர்த்தும் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் வலிமையான கட்டமைப்பினை உருவாக்கி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு உயர்கல்வித்துறையில் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி, கடலூர் மாவட்டம் வடலூர், திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி மற்றும் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் ஆகிய நான்கு இடங்களில் புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கட்டடங்கள் ரூபாய் ஐம்பத்தி ஏழு புள்ளி ஏழு மூன்று கோடி மதிப்பீட்டிலும், மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஆறு வகுப்பறை கூடுதல் கட்டடம் ரூபாய் இரண்டு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டிலும், ஆக மொத்தம் ஐந்து பணிகள் ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது கோடியே தொன்னூற்றி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் இன்று திறந்து வைக்கப்படுகிறது. மாணாக்கர்களின் நலனுக்காக இந்த கட்டடங்களை நிறுவி அவர்களின் உயர்கல்விக்கு மாபெரும் உறுதுணையாக இருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு உயர்கல்வித்துறை சார்பாகவும் மாணாக்கர்களின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்த நிகழ்வாக அண்ணா பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரிகளுக்கு உதவி பேராசிரியர், நூலகர், உதவி இயக்குனர் என இருநூத்தி பதிமூணு பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள தேர்வு செய்யப்பட்டுள்ளவர்கள் ஏழு உதவி பேராசிரியர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்குமாறு மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
T Aruna, S K Fathima, R Archana, G Tamilarasan, R Reginald Roor, Gayathri, S Sivasankar.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கங்கள். கல்வியில் சிறந்து விளங்கும் தமிழ்நாட்டை மென்மேலும் உயர்த்தும் உயரிய நோக்கில் தொழில்துறை ஃபோர் பாயிண்ட் ஓ தரத்திற்கு ஏற்ப அரசு பல்தொழில்நுட்ப கல்லூரிகளை திறன்மிகு மையங்களாக மாற்றும் திட்டத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு அனுமதி அளித்ததற்கும், அரசு கல்லூரிகளின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த ஐம்பத்தொம்போது புள்ளி ஒம்பது மூணு கோடி மதிப்பிலான கட்டிடங்களை மாணவர் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தமைக்கும், அண்ணா பல்கலைக்கழக கல்லூரிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணையை வழங்கியமைக்கும் துறை சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த இனிய நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்த மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய தலைமை செயலர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.